Hi friends, welcome to Yashikar. நேற்றுக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்கிட்டேயுமே நம்ம விஜய் டிவிக்கு ரியல் ரியாலிட்டி ஷோக்கு நம்ம மகாநதி டீம் வராங்க அப்படின்னு சொல்லி. அந்த ரியாலிட்டி ஷோ வந்து நைட்டு ரெண்டு மணிக்கு தான் வந்து முடிஞ்சிருக்கு. ஏன்னா ரெண்டு ஷோ வந்து நடந்திருக்கு நேற்றுக்கு. ரேஷ்மா அவங்கெல்லாம் ஒரு ரியாலிட்டி ஷோக்கு போயிருக்காங்க. அதே வந்து அண்டா கக்கசம் அந்த ரியாலிட்டி ஷோக்கு அவங்களோட ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம மகாநதி டீமோட ஷோ வந்து ஷூட் எடுத்திருக்காங்க. ஒரே நாளில் ரெண்டு ஷோவுக்கான இது வந்து ஷூட் வந்து போயிருக்கு. பா ரெண்டு மணி வரைக்கும் ஷூட் போயிருக்கு பாருங்களேன். ஆனால் இதில் என்ன கொடுமைனா, ரெண்டு மணி வரைக்கும் ஷூட் போயிருக்கு. மறுநாள் காலையில் அப்படியே எதுவுமே நடக்காத மாதிரி இங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கும் மகாநதி செட்டுக்கும் வந்து நிற்பாங்க ஆர்டிஸ்ட் எல்லாம். ரொம்பவே கொடுமை அது. அதெல்லாம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி நம்மளோட விஜய் காவேரி, அப்புறம் கங்கா குமரன், அப்புறம் நிவின், அப்புறம் யமுனா மட்டும் வரல. அதுக்கு அவங்களுக்கு பதில் ஷாதிகா வந்திருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒயிட் அண்ட் பிளாக் காம்போவில் வந்து நம்ம லக்ஷ்மி பிரியா வந்திருக்காங்க. ரொம்ப சூப்பராக. அதே மாதிரி இன்னொரு பக்கம் நம்ம விஜய் வந்து ப்ரௌன் கலரில் ஏதோ காஸ்டியூம் போட்டு வந்திருக்காரு. அந்த ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆயிருந்தது ரீசெண்டாக. ரொம்பவே அழகான காஸ்டியூம், நல்லா இருக்குது பார்க்குறதுக்குமே. கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட் ஃபன்னுக்கு வந்து கொஞ்சம் கூட குறைவே இருக்காது. பயங்கர ஃபன்னாக, பயங்கர என்டர்டைன்மெண்ட்டாக, சூப்பராக கலாயாக இருக்கும் அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. என்ன ஒன்று, எந்த பிக்ஸும் கிளியராக வந்து கிடைக்கல, கொஞ்சம் பிளர்ராக தான் வந்து கிடச்சிருந்தது. ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம வீக்காக வந்தாலே, அதே மாதிரி மகாநதி டீம் வந்தாலே ஒரு தனி வைப் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வைப் இந்த ஷோலையும் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. பயங்கர ஜோஷோட போயிருக்காங்க. அதே ஜோஷோட நம்மளும் பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும்.